ஏன் இவ்வளவு பரபரப்பா இன்னைக்கு எங்க தலைமை கழகத்துக்கு வந்திருக்கேன்னு எனக்கே இன்னும் புரியல. முதல்ல தலைமை கழகத்துக்கு வந்த அனைத்து ஊடக நண்பர்களுக்கும் தேசிய முற்போக்கு திராவிட கழகத்தின் சார்பாக எங்களுடைய வணக்கங்களை நான் தெரிவித்துக் கொள்கிறேன். எல்லாம் பரபரப்பா இன்னைக்கு ஆபீஸ்க்கு வந்திருக்கீங்க, எதற்காக வந்திருக்கீங்க, ஏன் வந்திருக்கீங்க அப்படின்றது நீங்க தான் எங்க கிட்ட கேள்வி கேட்கணும். ஏன்னா யூஸ்வலா நாங்க ஒரு விஷயம் பண்றோம்னா நாங்களே அழைப்போம். இன்னைக்கு நீங்களா வந்திருக்கீங்க, அதனால கேள்வியை நீங்களே கேளுங்க.
மேடம், நீங்க அதிமுக கூட்டணியில தேமுதிக இருந்துச்சுன்னு சொல்லியிருந்தீங்க.
ரொம்ப ரொம்ப முன்கூட்டியே இந்த முறை பா.ஜ.க-அ.தி.மு.க கூட்டணி உறுதி செய்யப்பட்டிருக்கு. இதை நீங்க உங்களுடைய பார்வையில இது எப்படி இருக்கு?
நீங்களும் அதிமுக கூட்டணியில தான் இருக்குன்னு சொல்லிட்டு இருந்தீங்க.
நேத்து வந்து அதிமுக பாஜக கூட்டணி உறுதி செய்யப்பட்டதாக தொலைக்காட்சியில் நானும் பார்த்தேன். அதனால அது அவங்க ரெண்டு கட்சியும் சேர்ந்து எடுத்த முடிவு அது. சோ அதை பத்தி நாங்க எந்த கருத்து இப்போதைக்கு சொல்ல முடியாது, சரிங்களா? அதனால தேசிய முற்போக்கு திராவிட கழகத்தை பொறுத்த வரைக்கும் ஏன் இன்னைக்கு எங்களுடைய அவைத்தலைவர் இங்க வந்திருக்காருன்னா, உங்களுக்கு நாங்க ஏற்கனவே அறிவித்ததுதான். ஏப்ரல் 30ஆம் தேதி தருமபுரியில செயற்குழு பொதுக்குழு தேசிய முற்போக்கு திராவிட கழகத்தின் சார்பாக நடத்த இருக்கிறோம். அதற்காக இன்றைக்கு ஆலோசனை கூட்டம் தலைமை கழகத்துல நடக்குது. அதனாலதான் துணை செயலாளர்கள் சுதீஷ், பார்த்தசாரதி, அவைத்தலைவர் மற்றும் மாவட்ட செயலாளர்கள் எல்லாமே இங்க இருக்காங்க. இந்த ஆலோசனை கூட்டம் வந்து நடக்க இருக்கின்ற செயற்குழு பொதுக்குழுவை குறித்து நான் என்ன உங்களுக்கு சொல்றேன்னா, ஏற்கனவே உங்களுக்கு நான் தெளிவா சொல்லியிருக்கேன். தேசிய முற்போக்கு திராவிட கழகத்தை பொறுத்த வரைக்கும் எங்களுடைய கட்சி வளர்ச்சியையும் எங்கள் கட்சி பணிகளில் மட்டுமே நாங்கள் வந்து இப்போ முழு மூச்சாக அதுல வந்து இறங்கி அந்த வேலைகளை மட்டும்தான் நாங்கள் செய்து கொண்டிருக்கிறோம். எனவே 30ஆம் தேதி செயற்குழு பொதுக்குழு தருமபுரியில நடந்தன பிறகு யார் யாருக்கெல்லாம் முக்கிய பதவிகள் என்பது அன்னைக்கு மிக முக்கியமாக அறிவிக்கப்படும். அதற்கு பிறகு என்னெல்லாம் முக்கிய செய்திகள் அறிவிக்க போகிறோம் என்பதை நீங்கள் செயற்குழு பொதுக்குழுவில தெரிந்து கொள்ளலாம். அதற்கு அடுத்தெல்லாம் நாங்க என்ன அறிவிக்கிறோமோ அதற்கான பணிகளை நாங்கள் தொடர்ந்து செய்ய இருக்கிறோம். எனவே 6 மாத காலத்திற்கு தேமுதிகவை பொறுத்த வரைக்கும் எங்கள் கட்சி வளர்ச்சி, எங்கள் கட்சி பணிகள், பூத் கமிட்டி அமைப்பது, தமிழகம் முழுவதும் இருக்கின்ற எங்கள் தொண்டர்களை சந்திப்பது, இது மாதிரி எங்களுடைய பணிகள் தொடர்ந்து கொண்டிருக்கிறது. அதனால நீங்க நினைக்கிற மாதிரி உங்களுடைய யூகங்களுக்கோ உங்களுடைய கற்பனைகளுக்கோ தேமுதிக கிடையாதுங்க. அதை நான் உறுதியாக சொல்கிறேன். ஏன் இதை சொல்றேன்றதை நீங்க புரிந்து கொள்ள வேண்டும். இன்னும் சற்றேறக்குரிய ஒரு வருடம் இருக்கிறது தேர்தலுக்கு. அதனால நாங்கள் இந்த முறை மிகவும் யோசிச்சு நிதானமா தான் முடிவெடுப்போம். 6 மாசம் எங்க கட்சி வளர்ச்சியை மட்டுமே நாங்க குறிக்கோளா கொண்டு அதற்கான பணிகளை மட்டுமே செய்து கொண்டிருக்கிறோம் என்பதை தெளிவாக உங்ககிட்ட நான் சொல்றேன்.
பாஜகவின் நெருக்கடிக்கு அதிமுக பணிந்திருக்கிறது அப்படிங்கிற கருத்தும் நிலவுது, உண்மையா?
இதை வந்து நீங்க பாஜக தலைவர்களும் அதிமுக அண்ணன் எடப்பாடியார் அவர்கள் கிட்ட கேட்க வேண்டிய கேள்வியை தேசிய முற்போக்கு திராவிட கழகத்தின் என்னை கேட்பது இது வந்து சரியான ஒரு பதிலாக இருக்காது. ஏன்னா ஆலோசனை கூட்டத்துல கலந்தது அவங்க 2 பேரும் தான், பேசினது அவங்க தான். அங்க என்ன பேசினாங்க என்பது நம்ம யாருக்கும் தெரியாது. அதனால யூகங்களின் அடிப்படையில் நான் பதில் சொல்ல முடியாது.
மேம், பாராளுமன்ற
பாஜக
அலையன்ஸ் பார்ட்டின்றது
தேர்தலில் நீங்க அதிமுக கூட இணைந்து போட்டியிட்டீங்க. ஒரு கூட்டணி கட்சிங்கிற அடிப்படையில உங்களிடம் ஏதேனும் இது குறித்து கலந்து ஆலோசிச்சாங்களா? இந்த மாதிரி தேசிய முற்போக்கு கூட்டணி அந்த கூட்டணிக்கு போறோம் அப்படிங்கிற மாதிரி ஏதாச்சும் பேசினாங்களா?
இல்ல, நாங்க வந்து பார்லிமெண்ட் எலெக்ஷன்ல வந்து அதிமுகவுடன் தான் கூட்டணியில இருந்தோம், அதுல மாற்று கருத்து கிடையாது. ஆனா இப்போ இன்னும் ஒரு வருஷம் தேர்தலுக்கு இருக்கிறதுனால நிச்சயமாக எங்கள் கட்சி வளர்ச்சி, எங்கள் கட்சி பணியை மட்டும்தான் நாங்க போக்கஸ் பண்ணிக்கிட்டு இருக்கோம். எந்த கூட்டணிக்கு போறோம், யார் கூட்டணிக்கு போறோம் அப்படிங்கறதெல்லாம் இன்னும் நாங்க டிசிஷனே எடுக்கல. இதான் உண்மை. அதனால எங்க கிட்ட யாரும் கலந்து ஆலோசிக்கவும் இல்லை, நாங்களும் யாருடனும் பேசவும் இல்லை.
இப்ப அதிமுக கூட்டணியில நீங்க
தேர்தலை சந்திக்கிற நிலைப்பாடுல கூட்டணியா இல்ல தனியா தனித்து நிக்க போறோமா, அந்த முடிவுகள் எப்படி எடுக்கும்?
அதெல்லாமே செயற்குழு பொதுக்குழுக்கு அப்புறம் எந்த ஒரு நியூஸ் ஆகட்டும் நீங்களா வந்து நான் இன்னும் டிவி பார்க்கல, சிலர் சொன்னாங்க ஏதோ ரெட்டை இலக்கு பேசப்பட்டிருக்குது, ஏதோ நீங்க எல்லாம் போடுறீங்கன்னு. தயவு செஞ்சு ஊடக நண்பர்களை நான் கேட்டுக்கிறேன், தவறான செய்திகளை உங்கள் யூகங்களின் அடிப்படையில தவறான செய்திகளை பரப்பாதீங்க.
அப்ப தேமுதிக
தேமுதிக ஒரு விஷயம் உங்ககிட்ட சொல்றேன், நாங்க தலைமை கழகத்தில் அதிகாரப்பூர்வமாக அறிவிப்பது மட்டும்தான் உண்மை செய்தி. நீங்க உங்களுடைய குழப்பத்திற்கோ யூகங்களுக்கோ தேமுதிகவை இன்னைக்கு இத்தனை சீட்டு பேசியிருக்க அங்க பேசியிருக்க என்றெல்லாம் தவறான செய்திகளை தயவு செஞ்சு யாரும் பரப்ப வேண்டாம் என்பதை ஒரு வேண்டுகோளாக நான் வைக்கிறேன். அப்படி ஒரு டிசிஷன் எடுத்தா கண்டிப்பா உங்களை எல்லாம் அழைச்சு உங்க முன்னாடி தான் அதை நாங்க அதிகாரப்பூர்வமா அறிவிப்போம். அதுல மாற்று கருத்து இல்லை என்பதை நான் சொல்றேன்.
தற்போது
பாஜக மாநில தலைவர் மாற்றம் உங்களுடைய கருத்து?
இல்ல, இது வந்து அது அவங்க கட்சி டிசிஷனுங்க. இப்போ ஒரு குறிப்பிட்ட வருஷம் வரைக்கும் ஒரு லீடர் இருப்பாங்க, அதுக்கப்புறம் ஒரு லீடர் சேஞ்ச் பண்றதெல்லாம் அவங்க கட்சியின் சார்பாக எடுக்கின்ற பாலிசி. அதுல நம்மளுக்கு எதுவுமே இல்லை. அதனால வந்து அவங்களோட மாற்றம், இன்னைக்கு புதுதா ஒரு தலைவர் வந்திருக்காரு, அவருக்கு தேமுதிக சார்பா நாங்க வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறோம். அதனால அவங்க கட்சி டிசிஷனை பத்தி கருத்து எங்களுக்கு ஒண்ணுமே இல்லை.
மேடம், அமைச்சர் பொன்முடி வந்து
தேமுதிக தற்போது எந்த கூட்டணியிலும் இல்லை அப்படின்னு எடுத்துக்கலாம்.
ஆமா, நான் என்ன சொல்லியிருக்கேன், இன்னும் வந்து ஒரு வருஷம் இருக்குங்க, நான் இன்னைக்கே எல்லாமே சொல்லிட முடியாதுல்ல. நாங்க எங்க கட்சி வளர்ச்சி மட்டும்தான் போக்கஸ் பண்றோம். இப்ப எங்க வேலை வந்து 30ஆம் தேதி நடக்கின்ற செயற்குழு பொதுக்குழு சிறப்பாக நடத்தணும். அதற்கு என்னெல்லாம் அறிவிப்பு வரப்போகுது, அது எப்படி நடத்தணுன்றதை பத்தி ஆலோசனை நடக்குது. அதற்கு பிறகுதான் ஒவ்வொன்றும் நாங்க உங்களுக்கு அதிகாரப்பூர்வமா அறிவிப்போம்.
மேடம், அமைச்சர் பொன்முடி வந்து இப்ப ரீசெண்டா பெண்களை பத்தி இழிவா பேசி அவர் அந்த கட்சி பொறுப்புல இருந்தும் நீக்கியிருக்காங்க. நீங்க எப்படி பாக்குறீங்க அதை?
இது எப்படி பாப்பாங்க? ரொம்ப கேவலமா பாக்குறேன், நான் அசிங்கமா பாக்குறேன். இதுக்கு மேல என்ன சொல்லணும், எனக்கு வார்த்தைகள் தெரியல. ஆனா இன்னைக்கு திமுகவை சேர்ந்த முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்களே அதற்கு ஒரு ஸ்ட்ராங்கா ஒரு டிசிஷன் எடுத்து அவர் வகுத்த பதவியிலிருந்து நீக்கி இருக்காரு. அதனால அவங்க கட்சி அதுக்கான ஸ்டெப் எடுத்துட்டாங்க. அதனால அதை பத்தி நான் ரொம்ப பேச விரும்பல. ஏன்னா மிகவும் ஒரு கொச்சையான வார்த்தைகள், என்னை வந்து ரொம்ப ஒரு அசிங்கமான ஒரு விஷயமா நான் பாக்குறேன்.
எந்த காலத்திலும் பாஜகவோடு கூட்டணி இல்லை அப்படின்னு சொன்ன அதிமுக இன்றைக்கு துரோகம் செய்திருக்கிறது. எடப்பாடி அந்த துரோகத்தை செய்து விட்டார்னு திருமதி கனிமொழி நேற்று பேசியிருந்தாங்க.
அது நீங்க கனிமொழிகிட்ட போய் கேளுங்க, ஏன் வந்து அப்படி சொன்னீங்க அப்படிங்கறத நீங்க கனிமொழி கிட்ட கேட்கணும், சரிங்களா? ஏன்னா ஒவ்வொரு அரசியல் நகர்வும் ஒரு ஒரு நாளைக்கு ஒண்ணு ஒண்ணு நடந்துகிட்டு இருக்குங்க. அதனால ஒவ்வொருத்தர் கருத்து ஒண்ணு ஒண்ணு இருக்கும். அந்த கருத்துக்களுக்கெல்லாம் எங்கள் கருத்தை நீங்க கேட்பது அது சரியில்லை. எங்கள் கருத்து தேமுதிகவின் கருத்துக்கு நீங்க என்ன கேள்வி வேணாலும் கேளுங்க, நான் பதில் சொல்ல தயாரா இருக்கேன். ஆனா ஒரு விஷயம் மட்டும் நான் தெளிவா சொல்றேன். இன்னைக்கு தமிழ்நாட்டுல எல்லா கட்சியுமே ஒரு குழப்பத்துல ஓடிட்டு இருக்குது. பாமக அப்பா பையனுக்கு சண்டை, இன்னைக்கு திமுக அமைச்சர் நீக்கப்பட்டிருக்கிறாரு பதவியில இருந்து, இன்னைக்கு பாஜக இன்னைக்கு ஒரு குழப்பமாயி இன்னைக்கு புது தலைவர் வந்திருக்கிறார். அதே மாதிரி ஏற்கனவே அதிமுக இருந்த பிளவுகள் இன்னும் அப்படியே தான் இருக்கு. ஆனா தேமுதிக நாங்கள் உறுதியாக எடுத்து வைக்கின்ற ஒரு ஒரு ஸ்டெப்பும் நாங்க யோசிச்சு தெளிவாக எங்கள் கட்சியின் வளர்ச்சியை மட்டும் போக்கஸ் பண்ணி நாங்க போயிட்டு இருக்கோம். அதற்கு பத்திரிகையாளர்களாக நீங்களும் எங்களுக்கு சப்போர்ட் பண்ணணும். தவறான செய்திகளை யூகங்களின் அடிப்படையில் பரப்ப வேண்டாம் என்று கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம். நன்றி, வணக்கம்.
ப்ளே ஸ்டோர் மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை QR code மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.